கிருஷ்ணா, மனித உடலில் அணு ஆத்மா மிதக்கும் ஐந்து விதமான காற்றுகளின் பெயர் என்ன? பிராண, அபான, வியான, சமான, உதான. ஆன்மீக பொறியான ஆத்மாவின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவியிருப்பதை உணர்த்தும் உதாரணம் என்ன? நோயை நீக்குவதற்கான மருந்தின் தாக்கம் உடல் முழுவதும் பரவுவதைப் போன்றது. ஆத்மாவை விடுத்து உடலின் மீது இரக்கம் காட்டுவதை எதனுடன் ஒப்பிடுகிறாய்? நீரில் மூழ்கும் மனிதனை விடுத்து அவனது ஆடையை காப்பாற்றுவதுடன் ஒப்பிடலாம். கிருஷ்ணா, ஜீவாத்மாவின் ஆசைகளை பரமாத்மா எவ்வாறு உணர்கிறார்? மலரின் அருகே இருப்பதால் அதன் நறுமணத்தை எவ்வாறு நுகர இயலுமோ அவ்வாறே ஆத்மாவின் அருகில் இருக்கும் பரமாத்மாவினால் அவனது ஆசைகளை அறிய முடிகிறது. மாதவா, ஆததாயிகள் என்று யாரை குறிப்பிடுகிறாய்? தீ வைப்பவன், விஷம் கொடுப்பவன், ஆயுதத்தால் கொல்ல வருபவன், பிறர் செல்வத்தை பறித்துக் கொள்பவன், நிலத்தை பறித்துக் கொள்பவன், பிறர் மனைவியை பறிப்பவன். ஆதாதிகளுக்கு நாம் உதவி செய்தால் அந்த பாவம் நம்மையும் வந்தடையும். ஆகவே இது போன்ற கொடிய குற்றம் புரிந்து வரும் கூட்டத்திடமிருந்து விலகியிருப்பதே சாலச் சிறந்தது. கிருஷ்ணா, பக்தர்களின் ஜட்களங்க தூசி எவ்வாறு தூய்மைப்படுத்தப்படுகிறது? பல கோடி பிறவிகளாக உலகத்துடன் தொடர்பு கொண்டதன் களங்கத்தினால் ஒருவருடைய இதயம் ஜடத்தன்மை என்னும் தூசியினால் எப்பொழுதும் கவரப்பட்டுள்ளது. ஆனால் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இடையறாது ஹரே கிருஷ்ணா ஜெபம் செய்யும் பொழுது அந்த தூசி விரைவில் தூய்மைப்படுத்தி தூய ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெறுகிறார். இறுதி இலக்கான விஷ்ணுவினை பக்தி தொண்டினாலும் நாம சங்கீர்த்தனத்தாலும் மட்டுமே அடைய முடியுமேயொழிய மனம் கற்பனையிலோ வாதங்களாலோ அல்ல.
அர்ஜுனன் கிருஷ்ணரை கீதையில் எவ்வாறு வர்ணிக்கிறார்? அர்ஜுனன் கூறினான், நீரே பரம பிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவன், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச் சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர்கள்.
கிருஷ்ணா, இது தானம், இது தர்மம். தானம் என்பது பிறருக்குத் தேவையானவற்றை அவர் கேட்டோ அடுத்தவர் அவர் நிலை கூறி அறிந்த பின்னோ தருவது. இதுதான் தானம். தானம் செய்வது புண்ணியக் கணக்கில் சேராது. ஏனெனில் இல்லாதவர் மற்றும் இயலாதவர் கேட்டால் கொடையளிப்பது ஒரு மன்னனின் கடமை, ஒவ்வொரு மனிதனின் கடமையும் கூட. ஆனால் தர்மம் என்பது எவரும் கேட்காமல் அவரை அறியாமல் அவர் நிலை அறிந்து கொடுப்பது. இதுதான் புண்ணியம் தரும். பசித்திருக்கும் ஒருவர் கேட்ட பின் ஏதாவது தருவது தானம். அவர் கேட்காமலே அவர் பசியாற்றுவது தர்மம். நீங்கள் நீங்கள் நிரந்தரமான ஆன்மா, அழுக்கு மற்றும் இரசாயனங்களின் உடல் தற்காலிக பை அல்ல. ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு வரலாறு மற்றும் நித்திய இருப்பு கொண்ட ஒரு தனிப்பட்ட நபர். ஆன்மாவும் உடலும் இரண்டு வெவ்வேறு பொருட்கள்.
ஆன்மா ஆன்மீகமானது மற்றும் ஜட் உடலின் இதயத்தில் உள்ளது. நீங்கள் ஆன்மா ஆற்றல் மற்றும் உடல் வடிவம். ஆற்றலை அழிக்க முடியாது, ஆனால் அதை மாற்ற முடியும். தற்போதைய வடிவம் உடல் அழிந்தால் ஆற்றல் ஆன்மா மற்றொரு வடிவத்திற்கு, மற்றொரு உடலுக்கு மாற்றப்படும். நீங்களும் இந்த மன்னர்கள் அனைவரும் நான் இல்லாத காலம் இருந்ததில்லை. எதிர்காலத்தில் நம்மில் எவரும் இல்லாமல் போவதும் இல்லை. இந்த உடலில் உள்ள ஆன்மா சிறுவயது, இளமை, முதுமை ஆகிய அனைத்தையும் கடந்து செல்கிறது. மரணத்தில் ஆன்மா மற்றொரு உடலுக்கு மாற்றப்படுகிறது. இது ஒரு அறிவாளியை ஒருபோதும் திகைக்க வைக்காது. நீங்கள் இறந்தால் எங்கே போவீர்கள்? நீங்கள் ஆன்மா இந்த உடலிலிருந்து வேறொரு உடலுக்குச் செல்வீர்கள். நீங்கள் இப்போது இந்த உடலில் இருக்கிறீர்கள். நீங்கள் முன்பு வேறொரு உடலில் இருந்தீர்கள். இந்த உடலுக்குப் பிறகு நீங்கள் மற்றொரு உடலில் இருப்பீர்கள். உடல் அழிந்தால் வாழ்க்கை முடிவதில்லை என்பதற்கு பேய்கள் இருப்பது சான்றாகும். ஒருவன் பழைய மற்றும் தேய்ந்து போன ஆடைகளை புதிய ஆடைகளுக்காக விட்டுவிடுவது போல, அதுபோலவே உடலுள்ள ஆன்மா பழைய மற்றும் பயனற்றவற்றை விட்டுவிட்டு புதிய உடல்களை ஏற்றுக்கொள்கிறது.